கப்ரேல் ஒரு வானதூதர்.
வானதூதரா? எனக்கு வானதூதர்களை ரொம்ப பிடிக்கும்.
உண்மைதான். கப்ரேல் தூதர் மரியாள் என்னும் அழகிய பெண்மணிக்கு தோன்றி நற்செய்தியை உலகிற்கு அறிவித்தார்.
மரியாவும் வானதூதரை போல அழகா இருந்திருப்பாங்க.
ஆமாம், வானதூதர் மரியாவுக்கு தோன்றி கடவுளின் அருளால் நீர் ஒரு அழகிய குழந்தையை பெற்றெடுப்பீர் என்று சொன்னாரு. மரியா திருமணமாகாதவங்கன்றதுனால ரொம்ப கவலைப்பட்டாங்க.
ஐயோ பாவம்.
வானதூதர் யோசேப்புக்கு தோன்றி மரியாளை மனைவியாக ஏற்றுக்கொள்ளுமாறு கூறினாங்க. வானதூதர் இயேசுவோட பிறப்பை பற்றி அவங்கள்ட்ட சொன்னாங்க.
இயேசுவா?
இறைவன் நம்மை பாவங்களிலிருந்து மீட்பார் அப்படின்றதுதான் இயேசுன்ற சொல்லுக்கு அர்த்தம். இப்போது இயேசு யாரென்று புரியுதா? அன்பு இயேசுவே, எங்களுக்காக பிறந்து எங்களோடு வாழ்ந்ததற்காக மிக்க நன்றி. உங்க குடும்பத்துல உங்க சொந்தக்காரவங்களுக்கோ இல்ல குடும்பத்திலேயோ பிறந்த குழந்தைக்கு என்ன பேர் வைப்பீங்க?